விவாகரத்தும் அதன் தீர்வுகளும். கண்ணியமானவர்களே, சமூகத்தில் பெருகி வருகின்ற விவாகரத்துக்கு முதல் காரணம் என்னவென்று சொன்னால் பொருத்தமில்லாமல் நடைபெற்று முடிகின்ற திருமணங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு பெண்ணை 4 காரியங்களுக்காக திருமணம் முடிக்கப்படும். லி மாலிஹா வலி ஜமாலிஹா வலி ஹஸ்பிஹா வலி தீனிஹா. அவருடைய பொருளுக்காக, அவருடைய அழகுக்காக, அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, அவருடைய தீனுக்காக. ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், தீனுடைய பெண்ணை கொண்டு நீ வெற்றி பெற்றுக்கொள் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹதீஸினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், மற்ற 3 விஷயங்களை செய்வதற்கு தடை என்பதாக அல்ல. நடைமுறையில இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதோடு சேர்த்து அந்த பெண் தீனை சார்ந்தவளாக, மார்க்கத்தை பின்பற்றுபவளாக இருக்க வேண்டும். வெறுமனே அழகுக்காக, வெறுமனே பொருளுக்காக, குடும்பத்திற்காக மட்டும் இருந்து தீனை சார்ந்தவளாக, மார்க்கத்தை பின்பற்றாதவளாக இருக்கிற பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை. ஆக திருமணத்திற்கு பெண் பார்க்கின்ற பொழுது, ஆண் பார்க்கின்ற பொழுது பொருத்தம் பார்த்து திருமணம் முடித்து வைக்கப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பொருத்தத்துடைய விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா இருந்திருக்கிறாங்க. ஃபாத்திமா பின்த் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி நாயகத்தின் சமூகத்திற்கு வருவாங்க. யா ரசூலுல்லாஹ், முஆவியாவும் அபூ ஜஹமும் என்னை பெண் கேட்கிறார்கள், நான் யாரை திருமணம் முடிக்கட்டும் என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற கருத்து என்ன தெரியுமா? இரண்டு நபர்களும் உனக்கு பொருத்தம் இல்லாதவர்கள், உசாமா இப்னு ஸைதை திருமணம் முடித்துக்கொள். ஃபாத்திமா பின்த் கைஸ் சொல்றாங்க, உசாமா இப்னு ஸைதை திருமணம் முடிப்பதை நான் விரும்பவில்லை, ஆனாலும் திருமணம் முடித்தேன். விளைவு என்ன தெரியுமா? பிறர் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு எங்களுடைய திருமண வாழ்க்கை இன்பகரமானதாக, சிறந்ததாக அமைந்தது என்று சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்லுவாங்க, அலிய 3 விஷயத்தை பிற்படுத்தக்கூடாது. தொழுகைக்கான நேரம் வந்து விட்டால் தொழுகையை பிற்படுத்தக்கூடாது. ஒரு உயிர் பிரிந்து விட்டால் ஜனாசாவை பிற்படுத்தக்கூடாது. அது போல ஒரு பெண்ணுக்கு தகுந்த பொருத்தமான மாப்பிள்ளை அமைந்து விட்டால் அந்த திருமணத்தை பிற்படுத்தக்கூடாது என்பதாக சொல்லுவாங்க. இப்ப இந்த சமூகத்தில் பெருகி வருகிற விவாகரத்துக்கு முதல் காரணம் பொருத்தம் இல்லாமல் நடைபெறுகின்ற திருமணங்கள். அடுத்து பொறுமையின்மை. ஒரு ஆய்வினுடைய முடிவு என்னவென்று சொன்னால், பொறுமையின்மை காரணமாக இந்த சமூகத்தில் அதிகமான விவாகரத்துகள் நடைபெறுகிறது. யார் பொறுமையாக இருக்க வேண்டும்? கணவனும் பொறுமையாக இருக்க வேண்டும், மனைவியும் பொறுமையாக இருக்க வேண்டும். இதில் ஆண்கள் ரொம்ப கவனிக்கணும். ஒரு ஆண் என்ற கர்வம், எனக்கு திராணி இருக்கிறது, வலு இருக்கிறது என்பதற்காக பெண்கள் நமக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்ற பேச்செல்லாம் இங்க இடமில்லை. மனைவி எப்படி நம்மிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதே போல கணவன்மார்களாகிய நாமும் மனைவியிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். இதுல ஆண் பெண் என்ற பாகுபாடு எல்லாம் கிடையாது. ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசத்தை. ஒரு ஆணிடம் இருந்து உயிர் பிரிகிறது என்று சொன்னால் அவன் பிணமாகிறான். அதுவே ஒரு பெண்ணிடமிருந்து உயிர் பிரிகிறது என்று சொன்னால் அவள் தாயாகிறாள். அப்படிப்பட்ட பெண்ணிடத்தில், அப்படிப்பட்ட மனைவியிடத்தில் நாம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா, மனைவியிடத்தில் தோற்பதை இஸ்லாம் விரும்புகிறது. உன் மனைவியிடத்தில் தோற்றுப்போ, உன் குடும்ப வாழ்க்கை வெற்றி பெறும். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்கல்ல, நானும் ரசூலுல்லாவும் ஒரு ஓட்ட பந்தய வச்சோம், அதில் நான் ஜெயித்து ரசூலுல்லா தோற்று விட்டார்கள். இப்ப நாம சிந்திக்கணும், ரசூலுல்லா ஒன்னும் அவ்வளவு விரைவாக ஓட தெரியாதவர்கள் அல்ல. மனைவியிடம் தோற்று போவது ஒரு இன்பம், அது ஒரு மகிழ்ச்சி. அதை ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இப்ப பொறுமையா நடக்கணும். மனைவி எப்படி நம்மிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதே போல நாமும் மனைவிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். தம்பீகுல் காஃபிலின் அப்படிங்கிற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக வருவார். தன்னுடைய மனைவியை பற்றி முறையிடுவதற்காக வருவார். வீட்டினுடைய கதவை தட்டுகின்ற சமயத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் ஒரு சப்தமா இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியுடைய சப்தம். இப்ப வந்தவர் நினைப்பாரு, என்னுடைய கவலையை பத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டினுடைய ஜனாதிபதியிட்ட முறையிடலான் வந்தா அவருக்கே இந்த நிலைமையா என்பதாக யோசித்துக் கொண்டு திரும்புகிற சமயத்தில் கதவுகள் திறக்கப்படும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வருவாங்க. என்ன விஷயம் கேட்பாங்க. அமீருல் முஃமினீனே, நான் என்னுடைய கவலையை பற்றி உங்கள்கிட்ட முறையிடலான் வந்தேன், என்னுடைய மனைவியை பற்றி புகார் தெரிவிப்பதற்காக வந்தேன், ஆனா உங்களுக்கே பெருங்கவலையாக இருக்கிறது என்பதாக சொல்லுவாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? என் மனைவி சப்தமிடும் பொழுது நான் ஏன் அமைதியாக இருந்தேன் தெரியுமா? அவள் என்னுடைய மனைவி, சமயங்களில் எனக்காக சமையல்காரியாக மாறிவிடுகிறாள். அவள் என்னுடைய மனைவி, சமயங்களில் அவள் எனக்காக சலவைக்காரியாக மாறிவிடுகிறாள். அவளுடைய ரத்தத்தையே பாலாக மாற்றி எனது பிள்ளைகளுக்கு ஊட்டுகின்றாள். அவள் என்னுடைய தேவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்கின்றாள். மட்டுமல்ல, எனக்காக அவள் தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளுகிறாள். சொல்லிட்டு சொல்லுவாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணின் வாயிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகள் என்ன என்ன கை சேதத்தில் ஆழ்த்தி விடப் போகிறது என்பதாக சொல்லுவாங்க. அதை தான் நாம சிந்திக்கணும். நமக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஜீவன் மனைவிமார்கள், அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகளால நாம ஒண்ணும் குறைஞ்சு போயிறது கிடையாது. மூணாவது ஒரு காரணம் இருக்குது. இன்றைக்கு சமுதாயத்துல விவாகரத்துகள் பெருகி வருவதற்கும் திருமணத்தை தாண்டிய உறவுகள் நீடிப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணம் சமூக வலைத்தளங்கள். அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள் தனது கணவன்மார்களிடமிருந்து கிடைக்க பெறாத அந்த அன்பையும் பாசத்தையும் பாராட்டையும் சமூக வலைத்தளங்களில் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் இருப்பது போல நாம் பார்க்காத ஒரு கருப்பு பக்கம் இந்த சமூக வலைதளங்களுக்கு உண்டு. அங்கு அப்லோடு செய்யப்படுகின்ற பெண்களுடைய புகைப்படங்கள் எடிட் செய்து விற்பனை செய்யப்படுகிறது, வீடியோக்கள் விற்பனை செய்யப்படுகிறது, அந்த பெண்களுடைய ஐடிக்கள் ஷேர் செய்யப்படுகிறது, பெண்களுடைய மொபைல் நம்பர்கள் ஷேர் செய்யப்படுகிறது. நம்ம தினமும் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போற மாதிரி வேலை வெட்டிக்கே போகாம பெண்களிடம் பேசுவதையே வேலையாக வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள், இல்லை இல்லை எத்தனையோ கூட்டங்கள் வலை விரித்து காத்து கொண்டிருக்கின்றது. வருத்தம் என்னவென்று சொன்னால், சில பெண்கள் தவறாக அந்த வலையிலே விழுந்து விடுகிறார்கள், பல பெண்கள் சரியாக அந்த வலையிலே விழ வைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தப்பித்தவரை கூட அந்த வலையில நம்ம வீட்டு பெண்கள் விழுந்துடக்கூடாது. பூனை விரட்டுறதை விட பாலை மூடி வைப்பது சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. அதற்கு இணங்க இனி வரும் காலங்களில் நம் வீட்டு பெண்களை கண்டித்து கண்காணித்து கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, நம் வீட்டு பெண்கள் மொபைல் போன் பயன்படுத்துறதோ சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துறதோ தேவையா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த தேவை எப்பொழுது ஆசையாக மாறுகிறதோ அந்த பெண் அவளை இழக்கிறாள். அந்த ஆசை எப்பொழுது பேராசையாக மாறுகிறதோ அந்த பெண் தன்னை சுற்றி உள்ளவர்களை எல்லாம் இழக்கிறாள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கண்ணியமானவர்களே, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு வருவது எல்லாம் சகஜம். இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, ஊடல் கூடல் இருக்கத்தான் செய்யும். சண்டையே வரலனா அங்க அன்பு பலவீனமாக இருக்கிறது என்பது பொருள். அந்த சண்டை வருகிற சமயத்துல இருவரும் மனம் விட்டு பேச வேண்டும், இருவரும் மனம் விட்டு பேச வேண்டும். மூன்றாவதாக ஒரு நபர் உள்ளே நுழைந்தார் என்றால் அந்த பிரச்சனை பெரிதாகி விடுகிறது. என்ன பிரச்சனை வந்தாலும் மனம் விட்டு பேசினால் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசினால் தீர்க்கப்படுகின்றது. இங்க என்ன பிரச்சனைனா, பேசினா தீர்க்கப்படுகிற பிரச்சனை, ஆனால் யார் முதலில் பேசுவது என்பதே இங்க மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப அந்த ஈகோவை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு கணவனும் மனைவியும் மனது விட்டு பேசினார்கள் என்று சொன்னால் சமூகத்தில் விவாகரத்துகள் குறையும் என்பது, சமூகத்தில் பெருகி வருகின்ற விவாகரத்துக்கு மனம் விட்டு பேசுவது இல்லை என்பதுதான் தீர்வு என்பதாக சொல்லி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
மௌலவி ஹாஃபிஸ் அபூ தாஹிர் பாக்கவி, இமாம் தாருஸ்ஸலாம் பள்ளிவாசல், காட்டூர், வேண்டப்படும். இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله.